வணக்கம் நண்பர்களே. நீங்க உங்க வாழ்க்கையில வெற்றிகரமா இருக்கணும்னு ஆசைப்பட்டா பாதுகாப்பான பாதையை தேர்ந்தெடுக்கணுமா, இல்ல கஷ்டங்கள் நிறைந்த சவாலான பாதையை தேர்ந்தெடுக்கணுமா? இந்த கேள்விக்கான பதிலை ஒரு சிறுவனுக்கும் அவன் தாத்தாவிற்கும் இடையில் நடந்த ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். மலைகளும் பசுமையும் நிறைந்த ஒரு சிற்றூர். அங்கே தன் பெற்றோருடன் வாழ்ந்து வந்தான் 10 வயது சிறுவன் மோனிஷ். புத்திசாலி, துருதுருவென இருக்கும் அவனுக்கு தன் தாத்தா மீது கொள்ளை பிரியம். கோடை விடுமுறைக்காக அவன் பல வருடங்கள் கழித்து தன் தாத்தாவின் கிராமத்துக்குச் சென்றான். தாத்தாவின் வீடு வயல்களின் ஓரத்தில் ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியில் இருந்தது. தாத்தா தர்மலிங்கம் அனுபவம் நிறைந்தவர். மோனிஷ் தன் தாத்தாவுடன் கள்ளம் கபடமற்ற சிரிப்புடனும் ஓட்டமும் நடையுமாக தன் நாட்களை கழித்தான். ஒரு நாள் மாலை நேரம் இருவரும் ஆலமரத்தின் கீழ் அமர்ந்து வானத்தை பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது மௌனீஷ் ஒரு ஆழமான கேள்வியை கேட்டான். தாத்தா, நான் பெரியவனாகும் போது மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். எல்லாரும் என்னை பார்த்து பெருமைப்படணும். வெற்றியை அடைவதற்கான வழி என்ன? நீங்கள் எனக்கு ஏதாவது சொல்லித்தர முடியுமா? தாத்தா தர்மலிங்கம் பேரன் மௌனிஷை பார்த்தார். அவரின் முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை படர்ந்தது. அவர் பேரனின் தலையை மெல்ல வருடினார். மகனே, நீ கேட்டது மிகப்பெரிய கேள்வி. வாழ்க்கையின் மிக முக்கியமான ரகசியம் அது. நிச்சயம் சொல்கிறேன். ஆனால் அதை வெறுமனே வார்த்தைகளில் சொல்லாமல் ஒரு பாடத்தின் மூலமாகச் சொல்கிறேன் வா என்றார் தாத்தா. மறுநாள் காலையில் தாத்தா அவனை ஒரு சிறிய செடிகள் பண்ணைக்கு அழைத்துச் சென்றார். அங்கே 2 சிறிய மாங்கன்று செடிகளை தேர்ந்தெடுத்தார். வீட்டிற்கு வந்ததும் தாத்தா ஒரு பெரிய மண் தொட்டியை எடுத்தார். முதல் செடியை கவனமாக நட்டார். அந்த தொட்டியை எடுத்து வீட்டின் உள்ளே விசாலமான வெளிச்சம் வரும் ஒரு வரவேற்பு அறையில் பாதுகாப்பாக வைத்தார். இதுக்கு தினமும் சரியான அளவு தண்ணீர் கிடைக்கும், பூச்சிகள் வராது, புயல் மழை எதுவும் பாதிக்காது என்று விளக்கினார். அடுத்து இரண்டாவது செடியை எடுத்துக்கொண்டார். அதை வீட்டிற்கு சற்று தொலைவில் திறந்த வெளியில் சூரியன் நேரடியாக படும் இடத்தில் நட்டார். தாத்தா பேரனை பார்த்து கேட்டார், சரியாக 4 வருடம் கழித்து இந்த 2 செடிகளில் எது மிகச் சிறந்த முறையில் வலிமையாக வெற்றிகரமாக வளர்ந்திருக்கும் என்று நினைக்கிறாய்? உன் பதிலைச் சொல். மோனிஷ் யோசித்தான். தாத்தா, இதில் என்ன சந்தேகம்? நிச்சயமாக வீட்டிற்குள் இருக்கும் செடிதான். வெளியில இருக்கிற செடிக்கு எத்தனை ஆபத்துகள் பாருங்க. வெயில் சுட்டெரிக்கும், சற்றுன்னு பலத்த காத்து வந்தா ஒடிஞ்சிடும், பூச்சிகள் கடிக்கும், பெரிய விலங்குகள் மிதிச்சிடலாம். உள்ள இருக்கிற செடிக்கு எந்த சிக்கலும் இல்லை. பாதுகாப்பா நிம்மதியா வளரும். அதுதான் வெற்றியடையும் என்றான் உறுதியுடன். தாத்தா அன்புடன் சிரித்தார். சரியாகச் சொன்னாய். வெளியே நிறைய சவால்கள் உள்ளன, ஆனால் வெற்றியின் முடிவை பார்ப்போம் என்றார். அந்த நாள் முதல் அந்த 2 செடிகளும் மோனிஷின் மனதில் ஒரு ரகசியமாக நிலைத்துவிட்டன. 4 வருடங்கள் உருண்டோடின. மோனிஷ் இப்போது 14 வயது இளைஞன். மீண்டும் அதே கோடை விடுமுறை. மீண்டும் தாத்தாவின் வீடு. தாத்தாவை கட்டிப்பிடித்து நலம் விசாரித்த பிறகு அவன் தன் முதல் கேள்வியை தொடுத்தான். தாத்தா, கடந்த முறை நான் கேட்ட வெற்றிக்கான ரகசியத்தை இப்போதாவது சொல்லுங்கள். தாத்தா புன்னகைத்தார்.
நிச்சயமாகச் சொல்கிறேன் மகனே. ஆனால் அதற்கான பதில் உன் கண்ணெதிரேதான் இருக்கிறது. முதலில் அந்த இரண்டு செடிகளையும் பார்த்து வரலாம் வா. முதலில் அவர்கள் வீட்டிற்குள் வைத்திருந்த செடியை பார்க்கச் சென்றார்கள். அந்த வரவேற்பு அறையின் தொட்டியில் அந்த செடி வளர்ந்து ஒரு நடுத்தரமான மரமாக நின்றிருந்தது. பார்க்க அழகாக இருந்தாலும் அதன் கிளைகள் மெலிதாக உடையக்கூடியதாய் இருந்தன. அதன் வேர்கள் தொட்டிக்குள் அடங்கி சிறியதாக இருந்தன. அடுத்து இருவரும் வெளியே திறந்த வெளியில் நட்ட செடியின் இடத்திற்குச் சென்றார்கள். அதைக் கண்ட மோனிஷ் வாயடைத்துப் போனான். அங்கே ஒரு சிறிய செடி இல்லை. அங்கே நின்றது ஒரு பிரம்மாண்டமான மாமரம். அதன் அடிப்பாகம் மிக அகலமாக, கருங்கல்லைப் போல உறுதியாக இருந்தது. அதன் கிளைகள் வானத்தை தொடும் அளவுக்கு நீண்டு எங்கும் பரவியிருந்தன. அதன் அடர்த்தியான நிழல் ஒரு பெரிய பகுதியை முழுவதுமாக மூடிக்கொண்டிருந்தது. அதன் இலைகளில் புது பொலிவு, அதன் தோற்றத்தில் ஒரு அசைக்க முடியாத கம்பீரம். தாத்தா பேரனை பார்த்து, மோனிஷ், இப்போது சொல், உனக்கு எது வெற்றியடைந்த மரம் போல தெரிகிறது? வெளியே இருக்கும் இந்த மரம்தான் தாத்தா. மௌனிஷின் குரலில் வியப்பு தெரிந்தது. ஆனால் எப்படி? இதை புயல் சார்ந்திருக்க வேண்டும், இல்லையென்றால் விலங்குகள் சாப்பிட்டு இருக்கும். இது எப்படி இவ்வளவு பெரியதாக உறுதியாக வளர்ந்தது? தாத்தா தர்மலிங்கம் அந்த பிரம்மாண்ட மாமரத்தின் அடியில் நின்று கொண்டார். அதன் உறுதியான அடிப்பகுதியை தொட்டு பார்த்தார். மகனே, இந்த மரம் எப்படி வளர்ந்தது தெரியுமா? நீ சொன்ன எல்லா சவால்களையும் இது சந்தித்துதான் வளர்ந்தது. புயல் வந்தபோது இந்த மரத்தின் வேர்கள் உடைந்திருக்கலாம். ஆனால் தன் இருப்பை காப்பாற்றிக் கொள்ள இந்த மரம் மண்ணுக்குள் இன்னும் ஆழமாக, இன்னும் அகலமாக தன் வேர்களை பரப்பியது. வெயில் சுட்டெரித்த போது அது தன்னை காத்துக்கொள்ள அதிக சத்துக்களை சேமித்து கிளைகளை பலப்படுத்தியது. விலங்குகள் கடிக்க வந்தபோது அது தன் பட்டையை இன்னும் கடினமாக்கிக் கொண்டது. போராட்டம்தான் இதன் வளர்ச்சிக்கு தேவையான உரமாக மாறியது. ஒவ்வொரு சவாலும் அதன் வேரை ஆழப்படுத்தியது. இன்று ஒரு பெரிய புயல் வந்தாலும் இந்த மரம் அதை கண்டு கொள்ளாது. ஏனென்றால் அதன் வேர்கள் ஆழமாக பதிந்துவிட்டன. ஆனால் வீட்டிற்குள் இருக்கும் மரமோ ஒரு சிறிய காற்று அடித்தால் கூட சாய்ந்துவிடும். ஏனென்றால் அது ஒருபோதும் போராட்டத்தை சந்திக்கவில்லை. அதன் வேர்கள் வெறும் தொட்டியின் அளவுக்கே வளர கற்றுக்கொண்டன. தாத்தா மோனிஷின் கண்களை பார்த்தார். இப்போது அவர் குரலில் ஆழமான பாடம் இருந்தது. மோனிஷ், இதுதான் நீ கேட்ட வெற்றியின் ரகசியம். நீ உன் வாழ்க்கையில் எவ்வளவு சௌகரியமான பாதுகாப்பான சூழலை தேடுகிறாயோ, அவ்வளவு சிறிய வேர்களுடன் உன் வாழ்க்கை நின்றுவிடும். வெற்றி என்பது சவால்களை தவிர்ப்பதில் இல்லை. சவால்களை ஏற்றுக்கொண்டு அவற்றால் நீ இன்னும் ஆழமாக வேரூன்றுவதில் இருக்கிறது. பிரச்சனைகள், தடைகள், கஷ்டங்கள் இவைதான் உன் வாழ்க்கைக்கு இயற்கை தரும் உரம். அவற்றை எதிரியாக நினைக்காதே. நீ எப்போதெல்லாம் போராடுகிறாயோ, அப்போதெல்லாம் ஒரு சவாலை எதிர்கொண்டு தாண்டி வருகிறாயோ, அப்போது உன் வெற்றியின் மரம் இன்னும் ஆழமாக வேர் ஊன்றி பிரம்மாண்டமாக வளர்கிறது. இனிமேல் உனக்கு வரும் எந்த பெரிய பிரச்சனையும் உனக்கு ஒரு சிறு புயல் போலத்தான் தோன்றும்.
அந்த இளம் மோனீஷ் ஆழமாக மூச்சு விட்டான். இப்போது அவனுக்கு அந்த பிரம்மாண்டமான மரம் வெறும் மரம் அல்ல, அது வெற்றியின் முழுமையான இலக்கணமாக தெரிந்தது. தன் தாத்தாவின் கண்களை பார்த்து, நான் புரிந்து கொண்டேன் தாத்தா, நான் என் வாழ்க்கையில் சவால்களை தேடிச் சென்று வேறு ஊன்றுவேன் என்றான். அந்த பிரம்மாண்ட மாமரத்தின் நிழலில் வெற்றியின் உண்மையான ரகசியம் என்று கண்டுபிடிக்கப்பட்டது. நீங்கள் இந்த ஆலமரத்தைப் போல் கம்பீரமாக வாழ்க்கையில் உயர வேண்டுமா? அப்போது உங்கள் வாழ்க்கையில் வரும் சவால்களை எதிர்கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.